இன்றைக்கி வந்து ராமநவமி, ஏப்ரல் 6ஆம் தேதி. அதாவது ராமருடைய பிறந்த நாளை தான் வந்து நம்ம ராமநவமின்னு சொல்லி கொண்டாடுறோம் இல்லைங்களா? இது வந்து நம்ம ராமருடைய விஷ்ணுவோட 7வது அவதாரம் தான் ராமர். அந்த அந்த இதை வந்து இங்கே அயோத்தியாலலாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பயங்கர ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. நம்ம ஊர்லேயும் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. பிறந்த ஊர் அவரோடது அது அப்படிங்கிறனால கோலாகலமாக இருக்கும் அங்கே. இந்த ராமநவமி அன்னைக்கு வந்து நம்ம பிரதமர் modi வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற அந்த pamban பிரிட்ஜை வந்து ஒரு இனாக்ரேட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ காலையில் வந்து ஸ்ரீலங்காலேருந்து ரீசெண்டாக மீட்டிங் விசிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து இங்கே ராமேஸ்வரத்துக்கு வந்து ஹெலிகாப்டரில் வந்திருக்காரு அந்த வென்யூக்கு. ஆல்ரெடி அந்த pamban bridge வந்து 100 வருஷத்துக்கும் மேலே வந்து அது இருந்திருக்கு. அது வந்து ஓல்டு ஆகிட்டனால ஒரு சில வந்து டேமேஜஸ்லாம் இருந்திருக்கு. அதனால ஒரு 2 இயர்ஸுக்கு மேலாவே அதை வந்து யூஸ் பண்ணாமல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து 2019இல் தான் வந்து புது bridge கட்டுறதுக்கு அப்ரூவல் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து இந்தியாவோட first vertical lift railway sea bridge அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, நியூஸில் போட்டிருந்தது. இது வந்து யூஸ் பண்ணாமையே இருந்ததுனால அதுக்கு பேரலாக இன்னொரு bridge வந்து கட்டியிருக்காங்க. இந்த அப்ரூவல்லாம் கிடச்சதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி, இது அந்த பழைய பிரிட்ஜை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி வந்து அதை கட்டியிருக்காங்க. இது வந்து காஸ்ட் 700 க்ரோர்ஸ் வந்து ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து rameshwaram டு வந்து இந்தியன் மெயின் லேண்டை வந்து இது வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இது வந்து நடந்திருக்கு. இது வந்து பண்ணியிருக்காங்க. இந்த bridge வந்து எப்படின்னா ஓப்பன்ஸ், அந்த ஷிப்பு வந்து போகிறதுக்கு வந்து அந்த மாதிரி போகும்போது வந்து என்ன ஆகும்னா ஓப்பன்ஸ் ஃபார், அதாவது வந்து ஷிப்பு வந்து பாஸ் த்ரூ பண்ணுறதுக்காக வந்து அது வந்து ஓப்பன் ஆகும். rameshwaram டு தாம்பரம் ட்ரெயினை வந்து இவர் வந்து ஃப்ளாகு அந்த கொடியை அசைச்சு இது வந்து ஆரம்பித்து வச்சுருக்காரு. இது வந்து ஃபஸ்ட்டு இது கண்டினியூஸாக இது ரெகுலராக இந்த ட்ரெயின் வந்து rameshwaram டு தாம்பரம் போகுங்கிற மாதிரி தான் நியூஸில் போட்டிருந்தாங்க. இது வந்து அந்த காலத்தில் வந்து 1913இல் வந்து 13 14 அந்த டைமில் வந்து இது வந்து கட்டினாங்க இந்த pamban பாலத்தை. rameshwaram தீவை பிரதானமான நிலப்பகுதியை வந்து இணைக்கிறது வந்து இந்தியாவின் முதல் கடல் பாலம் இதுதான் அது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து இது வந்து இந்த பாலம் bridge வந்து போகுது. இந்தியாவிலேயே வந்து வர்டிக்கலான சி லிஃப்ட் bridge அப்படிங்கிறது வந்து லிஃப்ட் வந்து சி bridge அப்படிங்கிறது வந்து பெருமை வந்து நம்மளுடைய rameshwaram இந்த பாலத்துக்கு தான் வந்து சேரும். அதாவது வந்து நம்ம இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஷிப்பெல்லாம் போகும்போது வந்து என்ன ஆகும்னா பாலம் திறக்கும். அப்புறம் வந்து பாலத்தில் வந்து என்ன ஆகும்னா ட்ரெயின் வந்து போகும். நம்ம அப்துல் கலாம் ஐயா வந்து rameshwaram இந்த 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 மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் இவர்.
அவர் பிறந்த இந்த ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு ராமநவமி நாளில் இந்த மாதிரி ஒரு திறப்பு விழா இருக்கிறது ரொம்ப வந்து பெருமைக்குரிய ஒரு விஷயம். இது வந்து அதுவும் இல்லாமல் வந்து என்னென்னா பழைய பாலம் வந்து ரொம்ப வந்து வைப்ரேஷன்லாம் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறதுனால தான் அது யூசேஜ்லேயே இல்லாமல் இருந்திருக்கு. ஏன்னா வந்து வீக் ஆகும்போது வந்து டோட்டலாக வந்து அது கொலாப்ஸ் ஆகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது இது அந்த bridge. அதனால தான் அதை இன்னும் யூஸே பண்ணாமல் புதுசாக கட்டி இப்போ இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் வந்து ராமநவமி நல்வாழ்த்துக்கள்ங்க. அவ்வளோதான். Thank you.
Happy Rama Navami. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.